GCinema நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றுலேருந்து ஆக்டர் sivakarthikeyaனையும் kamalhaasan அவர்களையும் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் அதிக அளவில் ட்ரோல் பண்ணி அடி அடின்னு அடித்து வறுத்து தள்ளிட்டு இருக்காங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருக்குமே செப்பரேட்டான ரீசன்ஸ் இருக்குது. ஒரு பக்கம் sivakarthikeyan எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கொட்டுக்காளி படத்தோட ட்ரைலர் லான்ச் ஈவென்ட் நடந்தது இல்லையா, அதில் வந்து அவரோட speech வந்து ரொம்ப சர்ச்சைக்குள்ளானதாக மாறினது. அதாவது தனுஷை மறைமுகமாக தாக்குனாரா sivakarthikeyan சொல்கிற அளவுக்கு அவரோட speech ஒரு பக்கம் போயிடுச்சு. இன்னொரு பக்கம் kamalhaasan ஏன் அளவுக்கு அதிகமாக ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் 2 வந்ததுக்கு அப்புறமாவே இந்த படத்தை எப்படி இவர் நடிச்சார், இதுக்கு தான் இவ்வளோ பில்டப்பான்னு சொல்லி படம் வந்தப்ப நிறைய பேர் ட்ரோல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படம் வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆனப்ப அதை விட ட்ரோல் பண்ணாங்க. அதெல்லாம் தாண்டி இப்போ வந்து நம்ம கோபி & சுதாகர் பரிதாபங்கள்ல இந்தியன் 2 அப்படிங்கிற கான்செப்டில் ஒரு வீடியோ போட்டது மூலமாக இன்னும் அளவுக்கு அதிகமாக போட்டு ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் யார் காப்பாற்ற போறா, அதாவது kamalhaasan அவர்களையும் sivakarthikeyan அவர்களையும் இந்த ட்ரோல் மெட்டீரியல்ஸ்லேருந்து, அதாவது ட்ரோல் பண்ணக்கூடியவங்கள்ட்ட இருந்து யார் காப்பாற்ற போறா அப்படிங்கிற கேள்விக்கு பதிலாக தான் இந்த வீடியோ இருக்க போது. மறக்காம இந்த வீடியோ முழுசா பாருங்க. காரணம் என்னன்னா, இதுக்கு எக்ஸாம்பிள்ஸாக நான் ரெண்டு கண்டென்ட் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ ஆக்டர் sivakarthikeyaனும் kamalhaasan அவர்களையும் யார் காப்பாற்ற போகிறாங்க இந்த ட்ரோல் பண்ணுறவங்கள்ட்ட இருந்து அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். இந்த கேள்விக்கான பதிலை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் இரண்டு பேரோட கதையை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கதையை சொல்லும் போதே கண்டிப்பாக இந்த கேள்விக்கான பதிலும் இந்த கதையிலேருந்தே கிடைச்சிரும் அப்படின்னு எனக்கு ஒரு ஹோப் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஃப்ளாஷ்பேக்கை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மலாம் டைம் ட்ராவல் பண்ணி ஒரு 2016 காலகட்டத்துக்கு போனோம். ஒரு 8 வருஷம் நம்ம பின்னாடி போக வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. ஸோ 8 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னா, பல விஷயம் நடந்தது. அதில் ரொம்ப முக்கியமான ஒன்று, நம்ம எஸ்டிஆர் அண்ட் aniruth இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையை திருப்பி போட்ட ஒரு இன்சிடென்ட் இருக்குது. அது என்ன அப்படின்னா, beep song, அதாவது பீப் பாடல் அப்படிங்கிற ஒரு பாட்டு. அந்த பாட்டு வந்து ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடாக ரிலீஸ் ஆச்சு. அது வந்து அஃபீஷியல் ரிலீஸ்லாம் கிடையாது, லீக்டு சாங் தான் சொல்லணும் இல்லையா. ஸோ வந்து ஒரு பக்கம் அந்த பாட்டு ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா simbu அவர்களும் aniruth அவர்களும் சொன்னாங்க, அந்த பாட்டு முழுசாக வந்து இன்னும் கம்போசிங்கே முடியலை, இன்னும் அதுக்கு மிக்சிங் மாஸ்டரிங்கே இருக்கலை, ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த பாட்டை வந்து லீக் பண்ணிட்டாங்க, எனக்கு உங்கள் மேலே சந்தேகமாக இருக்குது, உங்கள் மேலே சந்தேகமாக இருக்குன்னு சொல்லி ஒரு தரப்பில் பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் அண்ட் aniruth வந்து தனித்து விடப்பட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். aniruth வந்து வரிசையாக கமிட் ஆகிற எல்லா படங்கள்லேருந்தும் தூக்கப்படுகிறாரு, இன்க்ளூடிங் சாமி 2 படத்துலேருந்து தூக்கப்படுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கம் 2லேருந்து தூக்கப்படுறாரு, ஈவன் ஆல்சோ VIP 2லேருந்து தூக்கப்படுறாரு. இப்படியா பார்த்தீங்கன்னா நம்ம அனிருத்தோட லைஃப் ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் பிலோடாக போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் அவருக்கு அப்கமிங்கில் நிறைய படங்கள் இருக்கிற அந்த காலகட்டங்களில் திடீர்னு அப்படி ஒரு பாட்டை எதுக்கு பாடணும், இப்போ தான் அவர் மேலே வந்து நிறையா பிளாக் மார்க் போணுச்சுன்னு சொல்லி எல்லாருமே ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அந்த பீப் பாடல் அப்படிங்கிற ஒன்று ரிலீஸ் ஆகுது. தமிழகம் முழுவதும் பயங்கரமான எதிர்ப்பு. ரொம்ப பார்த்தீங்கன்னா மாதர் சங்கம்லாம் கிட்டத்தட்ட வாங்கின காசுக்கெல்லாம் அன்னைக்கு தான் வேலை பார்த்த மாதிரி simbu அரெஸ்ட் பண்ணுறவரே நாங்கள் வந்து ரோட்டை விட்டு எந்திரிக்க மாட்டோம்னு சொல்லி பயங்கரமாக ஒரு பக்கம் ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ simbu க்கு ஃபேன்ஸாக இருந்தாங்களோ, இந்த பாடலை வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா simbu க்கு அதிகமான ஆப்போசிட் ஆகிட்டாங்க. ரொம்ப இன்டெப்த்தாக கேட்டோம்னா beep song மூலமாக வந்து simbu பொண்ணுங்களெல்லாம் திட்ட மாட்டார், அவர் பசங்களை தான் திட்டுவார். அந்த புரிதல் கூட இல்லாத நிறைய அறிவு ஜீவிகள்லாம் வந்து பெண்களை தப்பாக பாடிட்டார் தெரியுமா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு பிரச்சனைலாம் பண்ணாங்க.
ஸோ ஒரு பக்கம் இந்த பீப் பாடல் வந்து simbu வோட கெரியரை கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் பண்ணிருந்தது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா aniruth அவருக்கு பேக்கப்லாம் இருக்கிறனால அவரை யாரும் பெருசாக பேசலை. பட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா simbu அவர்கள் தான் வரிசையாக நோட்டீஸ் அனுப்பப்பட்டு ரொம்ப பிரச்சனையில் இன்வால்வ் ஆகிட்டு இருந்தார். அந்த ஒரு காலகட்டங்களில் 2016 இந்த ஒரு beep song மூலமாக simbu க்கு நெகட்டிவ் ஷேட் போயிட்டே இருக்கும்போது அடுத்து வந்து ஒரு பாடல் ஒன்று வருது simbu படத்துலேருந்து. அந்த பாட்டு சொல்லப்போனால் வேர்ல்டு வைடு செம்ம ஃபேமஸ் ஆகுது, பயங்கரமான டியூனில் இருக்குது. அந்த பாட்டு லிரிக் வீடியோவாக விட்றாங்க, வெறுமனே ஆடியோவாக விடாமல் யூடியூப்பில் ஒரு லிரிக் வீடியோவாக விட்றாங்க, ஒரு மேக்கிங் வீடியோவாக விட்றாங்க. அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா simbu மேலே அந்த beep song பார்க்கும்போது இருக்கும் தெரியுமா ஒரு பேட் இம்ப்ரெஷன். அந்த பேட் இம்ப்ரெஷன்லாம் போயிட்டு ஒரு குட் இம்ப்ரெஷனாக அப்பா அந்த படம் எப்படா ரிலீஸ் ஆகும் தேட்டரில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாடலாக இருக்குது. அந்த பாடல் தான் அச்சம் என்பது மடமையடா படத்தில் இருக்கக்கூடிய தள்ளி போகாதே என்னையும் தள்ளி போக சொல்லாதே அப்படிங்கிற ஒரு பாட்டு. ஸோ இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா தாமரை அவங்க தான் லிரிக் ரைட்டர். அதே நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏஆர் ரஹ்மான் தான் அதுக்கு மியூசிக் டைரக்டர் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த பாட்டை அவ்வளோ சீக்கிரமாக ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் என்ன, கண்டிப்பாக அந்த படத்துக்கு வந்து ஒரு ஆடியோ லான்ச் வச்சிருக்கலாம். அப்படி இல்லையா அந்த படத்தை வந்து அந்த பாட்டை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எதனா வந்து தனியாக ஒரு பாட்காஸ்ட்டோ ஒரு செட்டப்போ வச்சுருந்துருக்கலாம். அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப சடனாக ரிலீஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் simbu இது மாதிரி பாட்டை ரிலீஸ் பண்ணிட்டாரு, ஆனால் இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம எடுத்த ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லி கௌதம் மேனன் அவர்கள்ட்ட ஒரு சின்ன ஒரு கலக்கம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம மியூசிக் பண்ணியிருக்கோம் அச்சம் என்பது மடமையடாக்கு, அப்போ நம்மளோட பாடல் வரும்போதும் நம்ம ஒர்க் பண்ண படம் வரும்போதும் இப்படி ஒரு கெட்ட பேர் இருந்தால் அது நல்லா இருக்குமான்னு சொல்லி அவங்களோட சுயநலத்துக்காக யோசிச்சாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே நேரம் இப்படியாப்பட்ட ஒரு ஆர்டிஸ்ட் simbu வந்து தப்பு பண்ணல, ஒரு பசங்களை திட்டி தான் பாட்டு பண்ணாரு. பட் அது புரியாமல் நிறைய பேர் போராட்டம் பண்ணுறாங்களே, இப்படியே விட்டா simbu வோட வாழ்க்கை கேள்விக்குறியாயிடும்னு சொல்லி சிலம்பரசன் மேலே இருக்கக்கூடிய ஒரு நல்ல அபிப்பிராயத்தினால அந்த பாட்டை விட்டாங்களான்னு தெரியல. ஆக மொத்தம் அந்த ஒரு பாட்டை இந்த beep song பற்றின ஒரு கான்ட்ரவர்ஷியல் speech வந்து அடிபடணுங்கிறக்காக தான் விட்டாங்க. சொல்லப்போனால் beep song அதுக்கப்புறம் கீழே போயிடுச்சு, தள்ளி போகாத சாங் அதை ஓவர்டேக் பண்ணி மேலே வருது. பல பேரோட caller tune, ring tone, advertisement tone எல்லாமே தள்ளி போகாத சாங் மட்டுமாக தான் இருக்குது. யூடியூப்ல விட்டு சீக்கிரமாக அதிகமான வியூஸ் வாங்கின சாங்குன்ற மாதிரி ஒரு ரெக்கார்ட் பிரேக்கும் வைக்கிது. இது மூலமாக பார்த்தீங்கன்னா அச்சம் என்பது மடமடாக்கு அதிக அளவில் ஃபேன் பேஸ் வருது, அந்த பாட்டுக்கும் ஃபேன் பேஸ் வருது. பீப் சாங்காவது அந்த சாங்காவது அது ஒரு பக்கம் போட்டோம், இது பாடுற என் தலைமை எவ்வளோ அழகாக இருக்காண்டான்னு சொல்லி எஸ்டிஆர் ஃபேன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கௌரவமாக வெளியில் வர்றதுக்கு உதவுறாரு. அந்த இடத்துல கௌதம் மேனன் அண்ட் ஏஆர் ரஹ்மான். இதில் ஒரு விஷயம் இருக்குது, அது அடுத்த படத்தோட சேர்த்து சொல்கிறேன். ஸோ இது வந்து simbu அவர்களோட ஃப்ளாஷ்பேக்காக simbu வந்து beep song மூலமாக கீழே போகும்போது தள்ளி போகாத சாங் மூலமாக கொஞ்சம் மேலே வராரு. இதுக்கு ஹெல்ப் பண்ணுறது கௌதம் வாசுதேவ மேனன். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அவரோட அடுத்த படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 2018 ஒரு படத்தோட ட்ரைலர் வருது. அந்த ஆக்டரோட படம் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது வேற யாரும் இல்லை, நம்ம சியான் விக்ரம் அவர்கள் தான். அவரோட பல படங்கள் வந்து கலவை விமர்சனத்துக்கு உள்ளானாலுமே என்னடா அவர் போய் இப்படி ஒரு படம் நடிக்கிறார் நம்ம நினைச்சாலுமே இதை விடலாம் ரொம்ப மோசமாக நினைப்போம் இல்லையா, ஐயோ ஏங்க இப்படி ஒரு படத்தை நடிச்சிங்க அப்படின்னு. அது மாதிரியான ஒரு படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சியான் விக்ரம் அவர்களோட வாழ்க்கையில காலகட்டங்களில் நடித்த காவியங்களில் ஒன்று தான் சாமி 2. இந்த சாமி 2 படத்துக்கான ட்ரைலர் விடுறாங்க, 2 ட்ரைலர் விடுறாங்க. அதில் முதல் ட்ரைலர் வந்து ரொம்ப கோரமாக இருக்குது. கோரமாக மீன்ஸ் அதில் வர்ற வார்த்தைகள் வசனங்கள்லாம் பார்க்கும்போது சாமி 1 நீங்கள் தான் நடிச்சீங்க, சாமி 2 நீங்கள் தான் நடிக்கிறீங்க, நல்லா இருந்த படத்தை எதுக்கு வந்து நாசமாகிற பார்ட் 2 நடிக்கிறீங்கன்னு சொல்லி விக்ரமோட ஃபேன்ஸே விக்ரம் திட்டுற அளவுக்கு பயங்கரமாக நடிச்சிருந்த ஒரு படம் தான் சாமி 2. இந்த சாமி 2க்கான முதல் ட்ரைலரில் பார்த்தீங்க அப்படின்னா பல வந்து கிரிஞ்சஸ் சீன் பயங்கரமாக இருக்கும், பல கிரிஞ்சஸ் இருக்கும். அதில் நோட்டிசபிளாக ரெண்டு சொல்லணும் அப்படின்னா மொதல் விஷயம் வந்து நம்ம விக்ரம் பேசுகிற டைலாக் தான். ஒரு ஹீரோ பேசுகிறதா மாஸ் எலமெண்ட்டாக இருக்கும். பட் அவரே ஒரு மாஸ் எலமெண்ட்டை பயங்கர பீஸ் எலமெண்ட்டாக பேசியிருப்பார். என்ன அப்படின்னா, நான் தாய் வயிற்றுல பிறக்கலை, பேய் வயிற்றுல பிறந்தேன் அப்படின்னுவாரு. சிட்டிசனில் நம்ம அஜித் சொல்லுவார்ல, என் வயிறு எரியுதுல அப்படின்னு. கிட்டத்தட்ட வந்து எங்களோட ரியாக்ஷன்ஸ்லாம் அதுவாக தான் இருந்தது. சாமி படம் எப்படி இருக்கும், ஒரு சாமி ரெண்டு சாமி அதுவாக இருக்கட்டும், அதாவது வந்து பஸ் ஸ்டாண்டில் ஸ்பேர் பார்ட்ஸ் திருட இப்போ ராஸ்கல் இங்கே வந்து பிளான் போட்டு திருடுறியா, இது மாதிரியான ஒரு மாசான ஒரு மியூசிக் ஒரு டைலாக் பேசின விக்ரமை கொண்டு வந்து நான் தாய் வயிற்றுல பிறக்கலை பேய் வயிற்றுல பிறந்தேன் அப்படின்னு சொல்லி ஏங்க பிறந்தீங்கன்ற அளவுக்கு ஒரு விஷயம் கொண்டு வந்துட்டார். சரி ஓகே, இதை ஒரு பக்கம் விட்டுருங்கப்பா. இந்த ட்ரைலரை இதை கடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா ட்ரைலரோட கிளைமேக்ஸில் ஒரு டைலாக் ஒன்று வச்சிருப்பா. அது என்ன அப்படின்னா, நான் சாமி இல்லை அப்படின்னு. சரி அதுக்கப்புறம் என்னப்பா பூதம் அப்படின்னு அப்படி கையெல்லாம் கட்டுவார். ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பயங்கர ஒரு விஷயமா தான் இருக்கும். ஏன்னா பார்ட் 1ல தெரியும் நான் போலீஸ் இல்லை பொறுக்கி அப்படின்னுவாரு. ஆனால் இந்த இதில் பார்த்தீங்கன்னா நான் சாமி இல்லை, அப்பாடா ஆசாமின்னு சொல்ல போறான்னு நினச்சா நான் பூதம் அப்படின்னுவாரு. ஏங்க இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அந்த ட்ரைலரில் வந்து சீன்சஸ்லாம் இப்படி கழுத்தை நெளிக்கிறது வடைக்கிறதெல்லாம் பார்த்தா இது விக்ரம் சாரா, அவருக்கு வந்து நடிக்க வரும், அவருக்கு நடிக்க வருங்கிறதுக்காண்டி இவ்வளோ போட்டு அவரை வந்து வற்புறுத்தக்கூடாது இல்லைங்கிற மாதிரி ஒரு ட்ரைலரை ரிலீஸ் பண்ணுறாங்க. பயங்கர ட்ரோல், அடி அடின்னு அடிச்சு நவுத்தி தள்ளிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவராலே முடியலை, ஹரியெல்லாம் ஊர் விட்டு போயிட்டாப்புல கொஞ்ச நாளில். பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் சென்சார் கட் பண்ணி இப்போ பார் மாஸ் எலமெண்ட்டாக ஒன்று விட்றேன்னு சொல்லி ட்ரைலர் 2 ஒன்று விட்றாங்க. அதுக்கு ட்ரைலர் 1 பரவாயில்ல அப்படின்னு ட்ரைலர் 1ல் விக்ரம் பேசினார், ட்ரைலர் 2ல் நம்ம பாபி சிம்ஹா பேசுவார். இந்த எப்படி சொல்கிறது, இலங்கை தமிழ் சொல்லுவோம்ல, ஈழத்தமிழ், அந்த தமிழ் பேசுகிறோன்ற மாதிரி நம்ம எது பேசினாலும் இப்போ வந்து தெலுங்கு பேசும்போது நாலு வீடியோலு பண்ணுறலு அப்படின்னும்ல, அது மாதிரி அவங்க எது பேசினாலும் அம்மா என்னடா ஊரில் உங்களோட வில்லன் என்னடா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயும் ஆட ஆடன்னு பேசி அந்த ஈழத்தமிழ் வந்து வரலை அப்படின்னா விட்டுறணும். அதை வந்து பெருசாக ஒரு பக்கம் பேசிக்கிட்டு அதை வந்து பாபி சிம்ஹா ஓவராக பில்டப் பண்ணிக்கிட்டு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவரும் சொல்லுவார் 10 தலை கொண்ட அரக்க வம்சம் அப்படின்னுவார். இதெல்லாம் யார் உன்ட்ட கேட்டா? இது என்ன ராவணன் வந்து யாரோட கடவுள்னு சொல்லி தமிழ்நாட்டில் பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அந்த தருணத்தில் இது மாதிரியான ஒரு கிரிஞ்சஸ்ட்டு ட்ரைலரை வந்து விட்டார். படமே கிரிஞ்சஸ்ட்டு தான், அதுலேருந்து கிரிஞ்சஸ்ட்டு ட்ரைலர் ரெண்டை விடுறாரு. இது மூலமாக பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து எல்லாம் ஆஹா ஓஹோ நடிக்கிறாங்க. பாருங்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 வருஷம் ஆயிடுச்சு. 6 வருஷம் ஆனதுக்கப்புறம் நம்மளே இந்த அடி அடிக்கிறோம் அப்படின்னா அந்த படம் வந்தப்போ எந்த அடி அடிச்சிருப்பாங்க. ஸோ பயங்கரமான அடிகளுக்குள்ளான அந்த படம் என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விக்ரம் பயங்கர ட்ரோல் மெட்டீரியலாக மாறுறாங்க. அதான் வந்து மீம்ஸ்லாம் வந்து நான் மனுஷன் இல்லை, நான் பூதம், நான் நல்லவன் இல்லை, நான் கெட்டவன், நான் வந்து கேர்ள் லவர் கிடையாது, ஆன்டி லவர், இது மாதிரி பல விஷயத்தை உள்ள டேக் பண்ணி விக்ரம் ஒரு மீம் டெம்ப்ளேட்டாக மாற்றிட்டாங்க. ஸோ அந்த மீம் டெம்ப்ளேட்டாக மாற்றினோன்னே அந்த இடத்துல யார் வராரு அப்படின்னா நம்ம கௌதம் வாசுதேவன் தான் வராரு. அங்கே எப்படி அவர் வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சாமி 2ஓட 2 ட்ரைலர் ரிலீஸ் ஆகுது, பயங்கரமாக விக்ரம் ட்ரோல் செய்யப்படும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடாக ஒன்றாக என்டர்டைன்மெண்ட்டில் வந்து அப்படிங்கிற சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரைலர் ஒன்று வெளியில் வருது. அதாவது டீசர் ஆஸ் 2, டீசர் நம்பர் 2 அப்படின்னு சொல்லி ஒரு டீசர் ஒன்று வருது. என்னடா டீசர்னு உள்ள ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு கிளாஸான டீசர், துருவ நட்சத்திரம் படத்தோட டீசர். இப்போ வரையும் நம்ம டீசர் ட்ரைலர் தான் பார்க்குறோம் அந்த படத்துக்கு. அது வேற, அந்த ட்ரைலர் விட்ட மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்னீக் பீக் மாதிரி விட்டுருந்தா நம்ம படத்தையுமே பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்போம். பட் இன்னொரு பக்கம் அதெல்லாம் யோசிக்காமல் நம்ம கௌதம் மேனன் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம படம் எடுத்த விக்ரம்க்கு இப்படியா ஒரு நெகட்டிவ் இமேஜ் வருது, நம்ம இதை காப்பாத்தாண்டான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து துருவ நட்சத்திரம் படத்துல இருந்து ஒரு டீசரை கட் பண்ணி போடுறாரு. அவரோட டீம் பற்றின ஒரு டீசர் தான். விக்ரமும் அவர் கீழே இருக்கக்கூடிய டீம் பேஸ்மெண்ட், அதாவது பேஸ்மெண்ட்னு சொல்லக்கூடிய ஒரு டீம். அதில் சிம்ரன், ராதிகா, டிடி, அதுக்கப்புறம் டான்சர் சதீஷ்னு சொல்லிட்டு ஒரு 11 பேர் இருக்கக்கூடிய டீம். இந்த டீமுக்கான இன்ட்ரோ டீசர் தான் அது. பட் அதையே பயங்கர கிளாஸாக, பயங்கர மியூசிக்காக, பயங்கர எடிட் ஒர்க்கில் உட்காந்து ஒர்க் பண்ணி கடைசியாக ஒரு டைலாக்லாம் வந்து கெட்ட வார்த்தையில் வச்சிருப்பார். ஒரு டைலாக் பூ வார்த்தை சொல்லிட்டு இதுக்கே இப்படி ஆனா எப்படி, இனிமேல் தான் நீ முழுசாக பார்க்க போற அப்படின்னு அதையே ரசிக்கும்படியாக இருக்கும். இப்படியாப்பட்ட விக்ரம காட்டுங்க, அதை விட்டுட்டு இப்படிப்பட்ட விக்ரம காட்டுறீங்களே அப்படின்னு சொல்ல போனால் வந்து எம்டன் மேலே வடிவேல் சொல்லுவார்ல, இதுவும் குடும்பம் இதுவும் குடும்பம் அப்படிங்கிற மாதிரி, இது ட்ரைலரு இதுவும் ட்ரைலருங்கிற மாதிரி ஒரு விஷயம் கொடுத்தாரு கௌதம் வாசுதேவ மேனன். ஸோ இந்த இடத்துல விக்ரம் அவர்களை காப்பாற்றினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கௌதம் வாசுதேவ மேனன் தான், அந்த ட்ரோல்கள்ல இருந்து. ஏன்னா இந்த ட்ரைலர் வந்ததுக்கப்புறமே இந்த ட்ரோல்ஸ் எல்லாருமே வந்து ஒரு பக்கம் துருவ நட்சத்திரத்தை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இடத்துலையும் கௌதம் மேனன் வந்து ஏன் இந்த ஒரு விஷயத்தை ரிலீஸ் பண்ணாருன்னா, கண்டிப்பாக அடுத்து துருவ நட்சத்திரம்ன்ற என்னோட படம் வரப்போகுது, அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி சாமின்ற ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஒரு படம் வந்தால் என்னோட படமும் அடி வாங்கும்னு அவர் யோசிச்சாரா, இல்லைனா விக்ரம் மாதிரியான ஒரு ஆர்டிஸ்ட்டை நீங்கள் ட்ரோல் பண்ணக்கூடாது, அவர் வந்து ஒரு ஃபைன் ஆர்டிஸ்ட்டுங்கிறத நம்ம எல்லாருக்கும் இன்னொரு தடவை ப்ரூவ் பண்ணுறதுக்காக அந்த ட்ரைலரை டீசரை ரிலீஸ் பண்ணாரான்னு தெரியல. ஆக மொத்தம் அந்த டீசர் ரிலீஸ் பண்ணது மூலமாக சாமி 2ல இருந்த பயங்கர ட்ரோல்கள்லாம் நிப்பாட்டப்பட்டுருச்சு. ஸோ இந்த இரண்டு இன்சிடென்ட்டுக்குமே ஒரு பேஸான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அச்சம் என்பது மடமையடா படத்தோட டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கௌதம் வாசுதேவ மேனன், ஒன்றாக ஃபிலிம்ஸில் எடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா துருவ நட்சத்திரம் படம் வந்து நிறைய ப்ரொடக்ஷன்ஸ் வந்தாலுமே ஒன்றாக என்டர்டைன்மெண்ட் தான் கோர் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ தான் தயாரித்து தான் இயக்குற ஒரு படத்துக்கு பிஸ்னஸ் ரீதியாகவும் அடி வந்துடக்கூடாது, பேர் ரீதியாகவும் அடி வந்துடக்கூடாது, அதே நேரம் நம்ம படத்தில் நடிக்கிற ஹீரோக்களுக்கு எந்த ஒரு பிளாக் ஷேடு வந்துடக்கூடாதுன்றதுக்காண்டி இரண்டு பேரையுமே காப்பாற்றி விட்டுறாரு நம்ம கௌதம் வாசுதேவ மேனன். இந்த ஒரு விஷயம் மூலமாக இதான் வந்து அந்த ரெண்டு இன்சிடென்ட், ஓகேவா? ஸோ இந்த இன்சிடென்ட் மூலமாக கமல் அண்ட் சிவகார்த்திகேயனை யார் காப்பாற்ற போகிறா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கு பதில் உங்களுக்கே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நேற்று sivakarthikeyan வந்து ஒரு விஷயம் பேசுகிறாரு, நான் யாரையும் வளர்த்து விட்டேன்னு சொல்லி காட்ட மாட்டேன், என்னை அது மாதிரி நிறைய பேர் சொல்லி காட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதை சொன்னதுக்கு அப்புறமாவே sivakarthikeyan தனுஷை தான் சுற்றி வளைச்சு பேசிட்டாரு, sivakarthikeyan நன்றி இல்லை, இவரை வந்து ஏன் வளர்த்து விட்டீங்கன்னு சொல்ல போனால் நம்ம வந்து மரியாதை கருதி நான் எதையும் சொல்லலை, பட் ரொம்ப இர்ரெஸ்பெக்டிவான வேர்ட்ஸில் நிறைய பேர் நிறைய ட்ரோல் பண்ணாங்க சிவகார்த்திகேயனை. இப்படியா ஃபுல்லாக வருவருன்னு வறுத்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசெண்டாக ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னலோட யூடியூப் சேனல் இருக்குல்ல, RKFIன்னு சொல்லுவாங்க, அந்த சேனலில் அமரன் படத்தோட மேக்கிங்னு ஒன்று இருக்கும். அதான் அந்த படம் மேக் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, sivakarthikeyan எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி kamalhaasan வாய்ஸ் ஓவரில் ஒரு பாட்டு, kamalhaasan பாடிய ஒரு பாடலோட ஒரு சின்ன கிளிம்ஸ் விட்டுருக்காங்க. அது நல்லா வரவேற்பையும் பெற்று நல்லா வியூஸும் போயிட்டு இருக்கு. ஸோ இவங்க அதாவது நம்ம கௌதம் வாசுதேவ மேனன் கீப் பண்ண அதே ஒரு விஷயத்தை அந்த இடத்துல kamalhaasan கீப் பண்ணுறது காரணம் என்னன்னா, அடுத்த மாதம் அதாவது கூடிய விரைவில் வந்து அமரன் படம் ரிலீஸ் ஆக போகுது. அதில் யார் ப்ரொடியூசர்? kamalhaasan ஒரு பக்கம் RKFI, அதாவது ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தான் அதில் ப்ரொடியூசராக இருக்காங்க.
அஸ் அ ப்ரொடியூசராக இந்த இடத்துல எனக்கு பிஸ்னஸ் லாஸ் வந்துடக்கூடாது, அதே நேரம் sivakarthikeyan கெட்ட பேர் வந்துட்டா படம் ரீச் ஆகாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இதை பண்ணாங்களா, இல்லை sivakarthikeyan வந்து பேசினது வேறு விதமாக இருந்தது ஆனால் இங்கே வந்து இப்படி போர்ட்ரேட் பண்ணுறாங்கன்ற மாதிரி கமல் இதை பண்ணாரான்னு தெரில. ஒரு பக்கம் சிவகார்த்திகேயனா இது மாதிரி அமரன் பற்றின அப்டேட் கொடுத்து காப்பாற்றுறதுக்கு அவர் ஒரு பக்கம் ட்ரை பண்ணியிருக்காரு. ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் ட்ரை பண்ணியிருக்கு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் இந்த பக்கம் இந்தியன் 2க்கு போட்டு கோபியும் சுதாகரும் பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க கமல் சார். நம்ம வந்து நிறைய மீம்ஸில் பார்த்துருப்போம், கோபி வந்து மற்ற நேரம்லாம் நார்மலாக இருப்பாப்புல, நார்மலாக கலாய்ப்பார், கமல்னா ஒரு ஸ்டெப் இறங்கி கலாய்ப்பாருன்ற அளவுக்கு பயங்கரமாக இந்தியன் 2வை கலாய்ச்சிருப்பாங்க. சிவகார்த்திகேயனா கமல் சாரை காப்பாற்றி அமரனோட அவர் அப்டேட் விட்டார். ஆனால் இந்த பக்கம் கமல் சார் யாரை காப்பாற்றுவா? ஒருவேளை நான் சொல்கிற இந்த ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் கரெக்டாக இருந்தால் எண்ணி ஒரு 2 நாள் 3 நாளுக்குள்ளே கண்டிப்பாக வந்து இப்போ ஒரு படம் பண்ணுறாங்க தக் லைஃப் அப்படிங்கிற ஒரு படம், இந்த படத்தை பற்றின ஏதாவது ஒரு கிளிம்ஸோ எதனா ஒரு அப்டேட்ஸோ ஆர்எல்ஸ் பிக் பாஸ் பற்றின அப்டேட்ஸ் ஏதோ ஒன்று வந்து இதுவும் இல்லையா நம்ம அன்பறிவு இயக்கக்கூடிய ஒரு படத்துலேருந்து விக்ரம் 4 பற்றி ஏதோ ஒரு கண்டென்ட் மூலமாக திரும்ப கமல் சார் வந்து யூடியூப்லேயும் சோஷியல் மீடியாக்குள்ளேயும் வராரு அப்படின்னா நம்ம போட்ட அந்த ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாருமே சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓவராலாக அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் யார் யாரெல்லாம் நான் சொன்னதை கரெக்டாக ஃபீல் பண்ணீங்க, யார் யாரெல்லாம் அந்த 2016 காலகட்டங்களில் beep song வந்து கேட்டுட்டு கரெக்டாக அதில் ஃபீல் ஆகிட்டு இருக்கும்போது தள்ளி போகாதே சாங்கில் யார் யாரெல்லாம் அடிக்ட் ஆனீங்க, அதுக்கப்புறம் சாமி 2ஓட 2 ட்ரைலர்கள் பார்த்து யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டீங்க, துருவ நட்சத்திரம் டீசர் பார்த்து யார் யாரெல்லாம் சாமி 2 ட்ரைலரை மறந்தீங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து கண்டிப்பாக கருத்தை அதாவது கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஈவன் கமல் சார் வந்து இப்போ சிவகார்த்திகேயனை காப்பாற்றுற முயற்சியில் இந்த அமரனோட மேக்கிங் வீடியோ வெளியிட்டதாக உங்களுக்கு தோணுச்சுன்னா அதே வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. சிவகார்த்திகேயனோட பேச்சு சரியாக தப்பாக இருந்துச்சுன்னு சொல்லி தோணினாலும் அதே வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமல் சாரை வந்து இப்போ கோபி & சுதாகர் வந்து ட்ரோல் பண்ணுறது நல்லா இருக்கா, இல்லை அதை வந்து பார்க்குறது சகிக்க முடியுதா, இல்லை நல்லா ஃபன்னியாக தான் இருக்கா, அதில் யார் மேலே தவறு அப்படின்னு உங்களுக்கு தோணுதில்ல அதையும் வந்து கமெண்ட்டில் பண்ணுங்கள். அண்ட் ஃபைனலாக கமல் சாரை யார் காப்பாற்ற போகிறா அப்படிங்கிறதும் உங்களோட ப்ரெடிக்ஷன்ஸ் இருக்கும்ல, அதையும் வந்து கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஓவராலாக என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் எப்படி இருந்தது, இந்த வீடியோ பற்றி என்னோட கணிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி அதுக்கு உங்களுக்கு ஒரு மனத்தோற்றங்கள் இருக்கும்ல, அதையும் வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி வாய் தான் ரொம்ப வலிக்குது. ஓவராலாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜி சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.